நம்ம வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய இந்த உலகத்தில் சில விஷயங்களை பார்க்கும்போது நமக்கு ரொம்ப நெகிழ்ச்சியாக இருக்கும், ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இந்த மாதிரிலாம் கூட நடக்குமா அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாருமே ஆச்சரியப்படுற அளவுக்கு சில விஷயங்கள் நடக்கும். அந்த மாதிரி நம்ம எல்லாருமே நெகிழ்ச்சி அடைகிற மாதிரியான ஒரு சம்பவம் இப்போ ஒன்று நடந்திருக்கு. அதை என்ன அப்படிங்கிறத அந்த வீடியோவில் விரிவாக பார்க்கலாம். அதை பற்றி தான் இப்போ எல்லாருமே சமூக வலைதளங்களில் விரிவாக பேச ஆரம்பிச்சிருக்காங்க. கடந்த பிப்ரவரி 27ஆம் தேதி பாகிஸ்தான் போர் விமானங்கள் இந்திய எல்லைக்குள்ள ஊடுருவ முயற்சி பண்ண போது பாகிஸ்தான் விமானத்தை விரட்டிட்டு போன இந்திய விமானப்படையைச் சேர்ந்த MiG-21 ரக விமானம் பாகிஸ்தான் எல்லைக்குள்ள விழுந்தது. அந்த விமானத்தை ஓட்டிட்டு போனவர் தான் இந்தியாவை சேர்ந்த விங் கமாண்டரான அபினந்தன் அவர்கள். அவர் பாகிஸ்தான் ராணுவத்தால சிறைபிடிக்கப்பட்டாரு. சிறைபிடிக்கப்பட்ட அபினந்தன் அவர்கள் சமீபத்தில் இந்தியா கிட்டேயே ஒப்படைக்கப்பட்டாரு. இது இந்தியர்களுக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியை கொடுத்தது. இது தொடர்பான ஒரு வீடியோ சமூக வலைதளங்களில் வெளியாகி மிகப்பெரிய பரபரப்பையும் ஏற்படுத்தினது. சிறைபிடிக்கப்பட்ட அபினந்தன் அவர்களை உடனடியாக விடுவிக்கணும் அப்படின்ட்டு இந்தியா மட்டும் இல்லாம அமெரிக்கா உட்பட பல்வேறு நாடுகளும் பாகிஸ்தான் கிட்ட வலியுறுத்தினாங்க. இதனால வேற வழி இல்லாம வாகா எல்லையில பாகிஸ்தான் ராணுவத்தினர் அபினந்தன் அவர்களை இந்திய ராணுவத்துக்கிட்ட ஒப்படைச்சாங்க. அபினந்தன் அவர்கள் விடுவிக்கப்பட்ட உடனே வாகா எல்லையில கூடியிருந்த இந்திய மக்கள் அவரை நெகிழ்ச்சியோட வரவேற்றாங்க. தற்பொழுது அபினந்தன் அவர்களுக்கு டெல்லியில இருக்கக்கூடிய ராணுவ மருத்துவமனையில உடல் பரிசோதனை நடத்தப்பட்டு வருது. மேலும் அவர்கிட்ட ராணுவ உயரதிகாரிகள் தொடர்ந்து விசாரணையும் நடத்திருக்காங்க. அபினந்தன் அவர்கள் மறுபடியும் இந்தியா திரும்பி இருக்கிறத நாட்டு மக்கள் உற்சாகத்தோடையும் சந்தோஷத்தோடையும் கொண்டாடிட்டு இருக்கக்கூடிய இந்த சூழல்ல அபினந்தன் அவர்களுடைய வருகையை ஆதரித்து புதுச்சேரியில் இருக்கக்கூடிய ஒரு ஜெராக்ஸ் கடையில ஒரு ஜெராக்ஸ் கடைக்காரர் என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா எல்லாருக்குமே இலவசமா ஜெராக்ஸ் எடுத்து கொடுத்திருக்காரு. புதுச்சேரி மகாத்மா சாலையில் இருக்கக்கூடிய ஜெராக்ஸ் கடையில அந்த ஜெராக்ஸ் கடையுடைய உரிமையாளர் தன்னுடைய கடையில வச்சிருந்த பெயர் பலகையை நீங்களே இப்ப ஸ்கிரீன்ல பாருங்க. அவர் என்ன போட்டிருக்காரு அப்படின்ட்டு, இந்திய விமானப்படை வீரர் வீர தமிழன் திரு அபினந்தன் அவர்கள் தாயகம் திரும்பியதை ஆதரித்து இன்று ஒரு நாள் மட்டும் 2/3/2019 சனிக்கிழமை நேரம் காலை 10 to மதியம் 1 மணி வரை, மதியம் 2 to இரவு 9 மணி வரை கருப்பு வெள்ளை நகல் எடுக்கும் அனைத்து நகல்களும் இலவசம் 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 அப்படின்னு சொல்லி இந்த அறிவிப்பு பலகையை வெளியிட்டது மட்டும் இல்லாம தன்னுடைய கடைக்கு வந்த எல்லாருக்கும் அன்றைய தினம் முழுக்க இலவசமா ஜெராக்ஸ் எடுத்து கொடுத்திருக்காரு. அபினந்தன் அவர்கள் இந்தியாவுக்கு திரும்பி இருக்காரு அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக இவருடைய இந்த தேசப்பற்றை பார்த்து புதுச்சேரியில் இருக்கக்கூடிய மக்கள் மட்டும் இல்லாம இந்த செய்தியை கேள்விப்பட்ட எல்லாருமே தங்களுடைய பாராட்டுகளை சமூக வலைதளங்களை தெரிவிச்சுட்டு வர்றாங்க. இவருடைய இந்த செயல் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத நீங்க கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. பொதுவாக ஒன்று சொல்லுவாங்க, இந்த மாதிரி ஒரு சில நல்லவங்க இருக்கிறதுனால தான் அந்த உலகத்துல மழையே பெய்யுது அப்படின்ட்டு. ஔவையார் கூட சொல்லியிருப்பாங்க, நெல்லுக்கு இறைத்த நீர் வாய்க்கால் வழியோடி புல்லுக்கும் ஆங்கே புசியுமாம், தொல்லுலகில் நல்லார் ஒருவர் உளரையில் அவர் பொருட்டு எல்லாருக்கும் பெய்யும் மழை அப்படின்ட்டு. அந்த மாதிரி அபினந்தன் அவர்கள் இந்தியா திரும்பி இருக்கிறதுக்காகவே இப்படி ஒரு செயலை செஞ்சிருக்கக்கூடிய இந்த ஜெராக்ஸ் கடை உரிமையாளருடைய இந்த செயல் அப்படிங்கிறது ரொம்பவும் பாராட்டத்தக்கதுன்னு தான் சொல்லணும். உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்க. இவருடைய இந்த செயல் எல்லாருக்குமே போய் சேரணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோவை உங்களால் முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுக்க மறந்துடாதீங்க. இது மாதிரி எல்லா அப்டேட்ஸ் பிளஸ் தகவல்களையும் நீங்கள் உடனுக்குடன் பெறணும்னா நம்முடைய உடனடி டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கு பக்கத்தில் வர பெல் சிம்பலை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. பல்வேறு வீடியோக்களை தொடர்ந்து சந்திப்போம். நன்றி, வணக்கம்.